வரைக்கும் செய்து கொண்டிருக்கிற தலைவர்கள், இனி செய்யறேன்னு சொல்ற தலைவர்களை விட விஜய் அப்படி என்ன வந்து செஞ்சிட்டு போறாரு?
இதுவரைக்கும் செய்த தலைவர்களினுடைய கொள்கைகள், அவர்கள் சொல்ற மேடையில் சொல்ற விஷயங்களுக்கும் நடைமுறையில் அவங்க செய்ததுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? 2021ல மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதி சொன்னாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அவர் சொன்னாரு, 500 ரூபாய்க்கு எல்பிஜி சிலிண்டர் தரப்படும். இடியாப்போ போயிருச்சு. எவ்வளவுக்கு வாங்குறீங்க எல்பிஜி? 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தரப்படும். இடியாப்போ போயிருச்சு. பெட்ரோல் ஏறலீங்க, கேட்டேன் என் வயிறு எரியுதுங்க. இவரு சொன்னாருன்னு நம்பி நல்லா படிச்சவங்க அந்த அம்மா பாவம், கனிமொழி அக்கா எம்பி, அவங்க மேடையில மைக் பிடிச்சி சொன்னாங்க, 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தரப்படும், 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தரப்படும். 2025ல போய் இதை மறுபடியும் அவங்க சொல்லும்போது மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? அவங்க இது வரைக்கும் பேசுனது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு. விவசாய கடன் முடித்து வைக்கப்படும், இளைஞர்கள் கடன் முடித்து வைக்கப்படும், நீட் எக்ஸாம் முடித்து வைக்கப்படும். இப்ப மக்கள் சொல்றாங்க 2026ல திமுக ஆட்சி முடித்து வைக்கப்படும்.